ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வெஜ் பிரியாணி. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். சன்ன அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுக்காக நான் பிரியாணி அரிசிலாம் வாங்கலைங்க. வீட்டிலேயே சாதம் வடிக்கிற சன்ன அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை ஊற வச்சுருங்க. அப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு மூடி தேங்காய், சின்ன சைஸ் தேங்காய் மூடியாக இருந்தால் ஒரு மூடி போட்டுக்கோங்க. இல்லாட்டி முக்கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி, ரெண்டு லவங்கம், பட்டை, முந்திரி பருப்பு ஒரு ஆறு ஏழு இருக்கிற அளவுக்கு. முந்திரி பருப்பு இல்லைன்னாலும் பரவாயில்ல. நாலு வரமிளகா, கருவேப்பிலை ஒரு இணுக்கு, கசகசா ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சர்க்கரை அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு ப்ரெஷர் பேன் நான் எடுத்துக்கிறேன். இதில் நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்லா ரிச் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நான் நெய் சேர்க்குறேன்.
கால் கேஜி அரிசிக்கு கரெக்டான அளவுங்க, அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம்.
நெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் பட்டை அரை இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு பிரியாணி இலை. இது இல்லைனாலும் நீங்கள் கடுகு கருவேப்பிலை தாளிச்சுக்கலாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், அதை நல்லா சன்னமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இது பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு. இதில் ஒரு கப் பீன்ஸ், அப்புறம் ஒரு கப்பு கேரட், எல்லாமே நல்லா சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ மெல்லிஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ மெல்லிஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரை பண்ணுறப்ப சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும், நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வெஜ் பிரியாணிங்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ரொம்ப மெல்லிஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாமே சரி அளவு எடுத்துக்கோங்க. வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் பச்சை பட்டாணி அது ஒரு கப். என்ன காய்கறி எடுத்துக்கிட்டாலும் அது சம அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காய்கறியோட டேஸ்ட் நல்லா இருக்கும்.
நம்ம சேர்த்துருக்க காய்கறிகள் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த குவான்டிட்டி அப்படியே பாதி ஆகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணாதான் பிரியாணி சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும். நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. காய்கறிலாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் மீடியம் சைஸ் தக்காளி, நாட்டு தக்காளி நாலு சேர்க்குறேங்க. நாட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த டிஷ்ஷுக்கு. பெங்களூர் தக்காளி சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி சலுப்பாக இருக்குங்க. அதனால் நாட்டு தக்காளியே முடிஞ்ச அளவுக்கு சேருங்க.
தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
தக்காளிலாம் பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ மசாலாவை நம்ம ரெண்டு நிமிஷம் பச்சை வாசம் போக வதக்கியாச்சுங்க.
ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இதில் இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு களை கலந்துருங்க. நம்ம இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கோம். தண்ணி பபுள்ஸ் வருது பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு, அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுங்க. விசில் போடாமல் இருபது நிமிஷம் ஃபுல் சிம்மில் வேகணும். பிரியாணியில் ப்ரெட்டை எண்ணெயில் வறுத்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் இங்கே ஒரு நாலு ப்ரெட் துண்டுகள் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அளவாக பொரித்து எடுங்க, இல்லாட்டி கருகிடும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுங்க. இதே மாதிரி எல்லா துண்டுகளையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பிரியாணி இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை கலந்துக்கோங்க. ப்ரெட் துண்டுகள் சேர்த்து கலந்துக்கோங்க. ஃப்ரை பண்ண ப்ரெட் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து கலந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறமேல் சர்வ் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான வெஜ் பிரியாணி ரெடி.